வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, எதையாவது பற்றி பார்ப்போம்.
எவ்வளவு மண்டகமா.
இங்கே பாரு. இந்த விஷயம் வந்து இப்போ இப்போ ரொம்ப செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. எல்லாம் டீ கடை ஃபுல்லாக நீங்கள் டீ கடை டீ வாங்க முடியல, அந்த அளவுக்கு டீ கடையில் நிற்கிறாங்க.
உங்க வியாபாரம் ஆச்சு மண்ணாங்கட்டியா எந்திரிச்சு போங்கடா போங்கடா.
யாரு? ம். ஆறு எனக்கு என்னன்னு ஊத்துறாங்களா? ஜோடி ஜோடியா? ஐயோ! ஏன்னா அப்படியே உண்மையில புகையே வருது அதில். அந்த அளவுக்கு சூடாக ஊத்துறாங்க.
டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா?
ஆமா கோவிந்தா.
அதாவது இது வந்து இப்போதைக்கு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு.
எப்படி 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 எப்படி?
எல்லாருமே இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு எவனுடைய நட்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ, இல்லை யாருடைய காதல் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கு, இன்னுமே இருக்குன்னுங்கிறக்காக ரெண்டு பேரும் கையை பிடிச்சி இல்லை சுட சுட டீ வாங்கி கையில் ஊத்துறாங்க.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கடிக்க மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ஏடா ஏடா அதே சுடுமடா, அதே சுடுமன்னு உங்களுக்கு தெரியும். ஏடா குடிக்கும்போது கூட இதை எடுக்கும் போதே சுடுவேன். ஏடா கையில் ஊத்துறீங்களடா, எப்படிடா அதை? ஏடா இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும்னு ஆசிட் ஈசிட்டு வாங்கி ஊற்றுங்கடா கையில்.
வேலு வேணாம்டா, தப்பு பண்ற, தப்பு பண்றடா.
என்னடா தீயை கூட இப்போ கொளுத்தி விடுறாங்க அப்படின்னு இப்போ இது ஒரு இதாகி போச்சு. யார் வந்து தாங்கிக்கு நிற்கிறாங்களோ காதல் போகும்.
ஈரக்கொலை அறுத்துருவேன்.
நீ லவ் பண்ணுறது அந்த பொண்ணுக்கு தெரிய போகுது, அவனுடைய அன்பு நட்பு எல்லாம் உனக்கு தெரிய போகுது. இது டீயை ஊற்றி எப்படா கண்டுபிடிக்கைய?
போங்கடா.
இதில் ஊற்றி வேற வெந்தும் போச்சு. அது சுடும்பு தெரியும். ரெண்டு கையுமே வெந்து கொப்பளமாட்டம் பொடிச்சிருச்சு. சுடுமுன்னு தெரியுது. ஒரு தெரிஞ்சிருந்தே ஊத்துறாங்கன்னா அவங்களெல்லாம் என்ன சொல்ல?
அது தப்பு. சாரி மச்சி.
எந்த இதில் சேர்க்கிறது? என்னடா நல்ல வேளை ஆசிட் ஈசிட்டு ஊற்றாம விட்டாங்க, கையோட அழிஞ்சு போயிடும். அது இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும் இந்த காதல். யாரு அடுத்து அதை பார்த்தபடி இவங்க இந்த வேலை செய்கிறாங்க. ரெண்டு இதையா பரவாயில்ல, ஏதோ அசிங்கத்தோட போச்சு. யாரு ரெண்டு கையை பிடிக்க விட்டு ஒரு யாரோ ஒருத்தர் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். அதனால் சின்ன பசங்களையும் இவங்க கெடுத்து விடுறாங்க. ஏதாவது நல்லது சொல்லுவாங்கன்னு பார்த்தா இப்படி பண்ணுறாங்க.
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன், ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
அடுத்து ஒரு முக்கியமானது, இங்கே தான் த்ரில்லிங்கான விஷயம். நீங்கள் அதை கேட்க.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
உத்தரப்பிரதேசத்தில் தான் சமைத்த முட்டைக் குழம்பை சுவையாக இல்லை என்று கூறியதால் கணவனின் நாக்கை கடித்து மனைவி துண்டாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 6 மாதங்களுக்கு முன்பு விபின் குமார் என்பவருக்கும் இஷா என்பவருக்கும் திருமணம் நடந்தது. இருவரும்
நீ நல்லா கேட்டுக்குங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நாக்கு வேணும்னா நல்லா இருக்கு, இதை வச்சு இட்லி சூப்பராக இருக்குது, சட்னி நல்லா இருக்குது, முக்குளி நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாக்கு உங்களுக்கு மிஞ்சேன்.
சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு மாப்ள.
அதை தவிர இந்த மாதிரி என்ன கசப்பாக இருக்குது, உப்பு அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாக்கை ஒட்ட கூட வைக்க முடியல அவனுக்கு, அந்த மாதிரி ஆகி போயிடும். ஏடா முட்டை குழம்பு நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு நாக்கை கடிச்சு போச்சேன். வேற எதையா கடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதனால் இளைஞர்கள் உங்களை மனைவி கூட என்னென்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டுக்கோங்க. என்ன சமைச்சாலும் நல்லா இருக்கு அப்படி சொல்லுங்க. அப்போ நான் உங்க எந்த ப்ராப்ளம் இல்லாமல் தப்பிக்கலாம்.
கரெக்டு. என்ன கரெக்டுங்கிறீங்க?
இல்லைன்னா எங்கே கடி விழுகும்னே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ஆகி போயிடும். நாக்கே அவனுக்கு ஒட்டவே வைக்க முடியாதாம்மா, காலத்துக்கு அவன் மொட்டை நாக்குதான். இப்படி பண்ணுறாங்கடா, எப்படி நீங்கள் நம்பிலாம் தூங்குறது, வீட்டில் சாப்பிட்றது?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது
இந்தா. என்னடா உடைக்கிறேன் நம்மட்டையும்.
அவன் குப்பா குப்பாங்கிறான்.
உடைக்கிறதுல நான் தான் எக்ஸ்பர்ட்.
லூசு போறான்.
ஆப்பிள் வச்சிருக்கேன்டா. ஆப்பிள் தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால ஃபுல்லா நான் தான் தருவேன். இந்த ரேட்ல எவனாலையும் தர முடியாது.
நீ சன்னி சல்லியா நொல்லிட்டானா முடியுமே.
ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ,
நான் கொடுக்குற லேப்டாப்லாம் ஃபேக்கா? சும்மா யாருக்காகடா வச்சிருக்கேன்? இப்போ ஆஃபர் வாழ வைக்கும் தெய்வமாகிய என்னுடைய கஸ்டமருக்காக ஸ்பெஷல் ஆஃபர்.
இங்க பாரு, ஒரு சேல்ஸ் பண்றதுக்கு ஒரு விளம்பரத்துக்காக அத்தனை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க.
எவ்வளவு மண்டகடா.
அவங்கெல்லாம் டீயை தூக்கி ஊத்துனாங்க, இவன் குழம்பையே தூக்கி தலையில ஊத்துறான். ரசம் உண்மையிலே இது வெந்துருச்சா இல்ல இப்பதான் பச்சையா இருக்கா என்ன? வர முளையா புள்ளிலாம் அள்ளி கண்ணில். டேய், இதெல்லாம் வியூஸ்க்காக தான் பண்றீங்களாடா, இல்ல வேற என்னத்துக்குடா அப்படிலாம் பண்றீங்க?
என்னுடைய ரத்தம் கொதிக்குதே, முடியல, என்னால முடியல.
முதல்ல தூக்கி இங்க வாரு, அடுப்புல இருக்கு குழம்பு சட்டி, இங்க வேற நெருப்பையும் அடுப்பையும் அள்ளி போட்டாங்க தலையில. செத்துருவா போலையே. அதாவது இந்த மாதிரி தற்கொலைத்தனமா செய்யாதீங்க. அவங்க டீயை ஊத்துறாங்க, இவன் குழம்ப ஊத்துறேன், அடுப்புக்குள்ள கையை விடுறேன், நெருப்பு அள்ளி போடுறேன், என்னடா அப்படி பண்றீங்க டேய்?
என்ன பழக்கம் அண்ணா இது? என்ன பழக்கம் இது?
அடுத்தது குருசாமி அக்கா.
ஒரு அம்மா பூஜைக்கு வந்துருக்காங்கம்மா. கணவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரா, அவர் மனம் மாறி வீட்டுக்கு வரணும். அதுக்கு என்ன மாதிரி பூஜை வைக்கலாம்?
நம்ம பேதனம் பண்ணி அவரை வர வச்சிடலாம்.
என்னென்ன பொருட்கள் கொண்டு வரணுமா?
அவங்களோட போட்டோ, அவங்களோட பேரு.
நேரில் வந்து பார்க்கலாமா இல்லை ஆன்லைன்ல மூலமா வந்து பார்க்கலாமாம்மா?
நேர்லயும் பார்க்கலாம், ஆன்லைன்லயும் பார்க்கலாம்.
எப்போ பூஜை நடக்குமா?
இரவு நேரத்துல தான் பூஜை நடக்கும்.
எத்தனை நாள்லம்மா ரிசல்ட் தெரியும்?
17 நாள்ல ரிசல்ட்.
அதாவது உங்க கணவர் உங்களை விட்டு போயிட்டாருன்னா,
சரி,
இல்லை கணவர் வராமல் ஓடி போயிட்டாருன்னா, வரலைன்னா நீங்கள் போய் ஊரில் சொல்லி சமாதானம் பண்ணுறதோ இல்லை அவரை பார்த்து நேரடியாக பேசுகிறதோ செய்யாதீங்க, பிரிவினை ஏற்பட்டுற.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
அப்போ இந்த அம்மாட்ட போய் நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒரு ஆதார கார்டு, பேர் இருந்தால் போதும், போனவர் மறுநாள் காலைல வீட்டை தட்டுவார் வந்து கதவை அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்.
அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தவங்க. பார்க்குறேன்னா போய் பாருங்க, நான் இன்னும் பார்க்கல. யாரு வர வர டெக்னாலஜி
டெக்னாலஜி
பயங்கரமாக இருந்துச்சு. நைட் நேரத்தில், ஏன்னா நைட் நேரத்துலலாம் போகும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்ல எப்படிப்பா
அந்த நேரத்துலலாம் லைட்டை போட்டால் ரெண்டு லைட்டு இங்கேன்னு எரியும். அப்ப நம்ம வாட்டில் ரோட்டில் போகலாம், பஸ்ஸு போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சேஃப்டிக்கு இந்த ட்ரெஸ்ஸு பரவாயில்ல.
Very good. ஆனா எனக்கு புரியல.
இவங்க தான் எப்போவும் சரி போட்டுக்கிட்டு இருக்காங்க, சரி என்ன அப்படின்னு விட்டா நம்ம பயிர்களும் ஆரம்பிச்சாங்க.
ஏட்டா சொல்லவே இல்ல.
பெண்களுக்கு ஆண்களுக்கு சம உரிமை வேணும்னு ஆரம்பிச்சாங்க. இங்கே பாரு ஐயா, கையில் உள்ள காதர் பட்டனுக்கு போல்டே போட்டு மாட்டிருக்கான். முன்னாடி பெரிய பெரிய போல்ட்டு, தாழ்பால், கீழே பாரு தாழ்பாலை திசு தட்டியிருக்கான். அதனால் உங்களுக்கு வேணுமா அவன்கிட்ட கேட்டு இதை ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டுக்கோங்க.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
இன்ஸ்டால திருத்தணி மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ணீங்கன்னா கிஃப்ட் பண்ணியா?
இங்கே பாரு, அடுத்து திருப்பூர் மாப்பிள்ளையா?
சரி, இப்போ ஃபாலோ பண்ணீங்கன்னா கிஃப்ட் தரோம்.
என்னடா அவங்க இப்படி கிளம்பிட்டாங்க? திருப்பூர் மாப்பிள்ளை, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, திண்டிவனம் மாப்பிள்ளை, தூத்துக்குடி மாப்பிள்ளை, திருநெல்வேலி மாப்பிள்ளை, வெறும் மாப்பிள்ளையா கிளம்பி போகிறாங்க.
சரி, ஒரே நிமிஷம். இன்ஸ்டால திருத்தணி மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? ஃபாலோ பண்ணல. சரி, இப்போ ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் தரோம், பண்றீங்களா?
போய் பஸ் ஸ்டாண்டு, Hotel, tea கடை, பெட்ரோல் பங்கு, ஒரு இடம் விடுறாங்கல்ல.
இன்ஸ்டா யூஸ் பண்ண. சரி, okay. திருத்தணி மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹெட்செட் கிவ் பண்ணிருக்கீங்களா? சரி, இப்போ ஃபாலோ பண்ணீங்கன்னா தரோம்.
அவங்க தான் பண்ணனையும் அப்பா விடுறாங்களா, துரத்தி துரத்தி கேட்குறாங்க அந்த பிச்சை எடுக்கிறது மாதிரி.
ப்ரோ, இன்ஸ்டால திருத்தணி மாப்பிள்ளைய ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? ஃபாலோ பண்ணீங்கன்னா ஹெட்செட் கிவ்.
அதனால் நானும் ராம்நாடு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேனே. இங்கே ரெண்டு மூணு பெட்ரோல் பங்கு ஆளுக்கெல்லாம் போய் இவன் மட்டும் இல்லை, இந்த பொம்பளை பிள்ளைகளுமே இப்படித்தான். இவன் கேட்குற இல்லாமல் இதை பார்த்து பொம்பளை பிள்ளைகளுமே இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. எந்த வாத்தியா எப்படி ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது அவன் வெறும் பொம்பளை பிள்ளைகிட்டே கேட்குறான்.
ப்ரோ, ராணிபேட் மாப்பிள்ள ஐடி ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? எந்த ஊரு?
இந்த பொம்பளை பிள்ளையா இருந்தால் ஆம்பளை பையன் தான் கேட்குது.
குமாரகுப்பம். சரி, பாத்தீங்கன்னா கேஷ் கிஃப்ட் இருக்கு.
பஸ் ஸ்டாண்டு பாருங்க, இங்கே காட்டுங்க, இதில் என்ன கிடைக்குது?
கேமரா ப்ரோ பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி
இதை நம்ம பார்க்குறவங்க பார்த்துட்டு உடனே ஃபாலோ பண்ணுவாங்களோ?
சொல்லி தொலைங்கடா மங்குனி பயல்களா.
சரி, நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலைன்னா இமீடியட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. எதுக்கு ஃபாலோ பண்ணீங்கிற தேவையில்லை, ஃபாலோ பண்ணி தொலைச்சுங்க.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
கரெக்ட்.
பேசாம இவனுக்கு காலை கடிக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இங்க பாரு, தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு அந்த கோயிலுக்கு கூட்டி போகிற கயிறு கட்டுறதுக்கு அன்னைக்கே போதையில் போயிருக்கான். தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு சத்தியம் பண்ண போயிருக்கேன், அன்னைக்கு போதையிலே போயிருக்கான் பாரு.
எவ்வளவு மண்டகடா.
இவன் எப்படி தண்ணி அடிக்காமல் இருப்பேன்? தண்ணி அடிப்பேன். அதாவது நீங்கள் தண்ணி அடிக்கலையா, தண்ணி அடிக்கிறீங்க, அதை அடிக்கிறத மறக்கணும்னா இந்த மாதிரி கட்டுப்பாடாக அந்த கோயிலில் போய் கயிறை கட்டிட்டு அதுலேருந்து நீ தண்ணி அடிக்கக்கூடாது.
ஒரு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அது எங்களுக்கு ஜீரணிக்க முடியல.
செலவு பண்ணேன். இன்னைக்கு அந்த பொண்ணு நான் படிக்க வச்ச படிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு வேற ஒருத்தவங்க கூட போயிடுச்சு.
இங்க
இப்படிலாம் நடக்க வேணாம்னா உடனே வாய்ஸ் கிளப் வாங்க. இங்கே இருக்கிற சிங்கிள் பொண்ணுங்க எனக்கு அது வேணும் இது வேணும்லாம் கேட்க மாட்டாங்க.
ஏடா டேய், ஏடா அவன் எவ்வளோ ஒரு மன கஷ்டத்துல இந்த இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் மனசு விட்டு பேசுனா போதும்னு இருப்பாங்க. உங்கள் மேலே அவ்வளோ கேரிங்காக இருப்பாங்க.
அதை அப்படியே ஒரு ஆட் ஆக்கிலடா. ஏன்னா அவன் ஒரு எவ்வளவு கஷ்டத்துல ஒரு விஷயத்துல எதை ஒரு எந்த இழப்புல அதை பேசிக்கிட்டு இருக்கான். அதை அப்படியே வந்து ஆட் ஆக்கி இந்த ஆப்பில் போங்க அந்த பொண்ணு கிடைக்கும். அவன் என்ன பொண்ணு கிடைக்காமையா அவங்க கூட சொன்னான்?
அது தப்பு. சாரி மச்சி.
என்னடா எல்லாத்தையும் வச்சு காசு சம்பாதிக்கணும்னா என்னதான்டா செய்யறது? உடனே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நீங்களும் ஏதாவது பேசுகிற பெண்கள் கிடைக்கவில்லை என்றால் இதை டவுன்லோடு பண்ணுறது பண்ணாத உங்கள் இஷ்டம். நான் பண்ணல, பண்ணுங்க. பேசுனா பேசுவாங்க.
இல்ல ஏமா இங்க பாரு, இவன் பண்றது சரியில்லை, இவன் சரியான பிராடு, நம்பாத. ஏய் இவனை நம்பாத. சும்மா சும்மா.
இங்கே கர்த்தர் வந்து இந்த கால் யானை கால் உடனே சரி பண்ணிட்டாப்புல. ஆனால் என்ன பவரு, இப்படி ஒரு பவரை நான் பார்த்ததே இல்லைப்பா. டாக்டர் வச்சுக்க டாக்டர் தான் சரி பண்ணதான் 4 வருஷம் ஆகும். ஒரே செகண்டு. அதான் வேற ஒன்றும் கிடையாது. அது ஏதோ பலூன் நாட்டிருக்கு, அந்த கலரில் ஒரு பலூன் மாதிரி இது பண்ணி செட் பண்ணியிருக்காங்க. அது வந்து இயேசு கொலை பண்ணியிருந்தா டப்புன்னு ஏதாவது குத்தி விட்டவொடனே டப்பால் நடிச்சிருச்சு, எழுந்து நடந்து போயிட்டான். அதனால் உங்களுக்கு யானைக்கால் வியாதி இருந்துச்சுன்னா ஆஸ்பத்திரியில் போய் பாருங்க. இங்கே கொண்டு போனீங்கன்னா அப்புறம் பலூன் கட்டிட்டு போனால் தான் சரி பண்ணுவாப்புல இவர். நெச காலோட போனீங்கன்னா சரி பண்ண மாட்டாப்புல. அதனால் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.